Irasayanaiyaal… Naan. உயிரதில் அன்பின் நதி பாயாத குறுநிலமே, பயிரது அறுவடை செய்யாத சிறு வளமே, உட்பொருளது உணர்ந்திட முடியாத அருந்தமிழே, ஆண்வாடை அறியாத பெண் திரவியமே, என்னில் உள்ள எதுவும் எனதிலை எனலாம், உன்னை நோக்கிய நேர்வில் என் மேனியில் தணலாம். பெருந்துயர் அழிவில் வெந்த உடலது தரும் பிடிசாம்பல், காதல் பூத்தாலும் இதழ்கள் உதிராது நான் ஒரு செங்காந்தள். பெண்ணே, சுவை இதழ்களது பவளத் தோட்டம், சிறு பற்களது முத்துக்கூட்டம், இரு கால்களது வாழைத் தோட்டம், மணி மார்பது மலர்களின் தோற்றம். ஆதலால் அன்பே, இது பெருமழைக்காலம், நீ நனைந்து விடாதே. நனைந்தாலும் துளிகள் துடைக்காதே, துடைத்தாலும் ஈரம் உலர்த்தாதே, உலர்த்தாது ஆடை தந்துவிடு, சுகந்தமேனி வாசனை சுகிக்க விடு. உலர்ந்தாலும் உன் ஆடை தரமாட்டேன், பொன்மேனி மூடியதால் என் கரமிட்டேன். ஆக இது மழைக்காலம் என்பதால் நீ முழுவதுமாய் நனைந்துவிடு. உன் ரகசிய ஸ்தலங்களை நான் யாரும் அறியாமல் ரசித்து விடுகிறேன். நன்றி.